இன்று தேசிய ஜேவிபியினரை கட்டி விமர்சித்தனர் ஜேவிபியினர் வழக்கு பகுதி சுனாமி ஏற்பட்ட போது வழக்கு பகுதி மக்களுக்கு நிதிகளை வழங்க வேண்டாம் என்று

அரச கட்டமைப்புக்கு புறம்பாக ஒரு பொது கட்டமைப்பை நிதியை உருவாக்கி அதன் ஊடாக நிதியை மக்களுக்கு பயிலளிப்பதற்கு எடுத்த நடவடிக்கை அதன் பல உள்ளர்கள் நடைபெறலாம் என்ற காரணத்தினூடாக அன்று ஜேடிபியினர் அந்த சேர்த்துக்களை எதிர்த்தார்கள் ஆனால் ஜேடிபியினர் அது மேடைகளில் பல இடங்களில் கூறியிருக்கிறார்கள் எங்களது பொதுச் செயலாளர் டிவி கூறியிருக்கிறார் ஏனென்றால் தென் பகுதிகளை விட அதிகளவான நிதிகளை அரசு கட்டமைப்பு கூடாக வழங்கும்படி அவ்வாறுகள் ஏழைப்பினர் நிதியை வழங்க வேண்டாம் என்று எந்த இடத்தில் கூறவில்லை ஆனால் ஏ இவ்வாறான பொது கட்டமைப்பை ஒன்று உருவாக்கி அதன் ஒன்றாக நிதியை வழங்குவீர்களா அந்த அரசு கட்டமைப்பு அந்த அரசு கட்டமைப்பு கூட நிதியை வழங்கும்படி

அரசு கட்டமைப்பு அரச கட்டமைப்புக்கு அதிகளவான நிதிகளை விடுவிக்கப்படி கூறுகிறார்கள் தேர்தல் காலங்களுக்காக எம் மீது பலியை சொல்கிறார்கள் வடக்கு இனத்தின் போது ஒட்டுமொத்த மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் என்று ஜேவிபியினர் ஆர்ப்பாடை பொய்யான தகவல் நாங்கள் அவ்வாறு செய்வதில்லை தென்பகுதிக்கு அதிகளவான நிதிகளை அரசு கட்டமைப்பு கூட வளரும்படிதான் கூறியதும் அரசாங்கத்திற்கு இந்த அரசியல் லாப நோக்கத்திற்காக பொய்யான தகவல்களை மக்களுக்கு பரப்புகின்றார்கள் நாங்கள் இனவாதிகள் இல்லை என்பதை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் எதிர்வரும் காலத்தில் இதை விட மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய போகின்றோம் ஆதரவு இன்னும் பெரும் என்று திடமான நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது அரசியல் வங்குரோ தலைந்தவர்கள் இவ்வாறான பொய்யான பல தகவல்களை மக்களுக்கு தரப்படுகின்றனர் மக்கள் விழிப்புடன் இருங்கள் ஏமாற தேசிய மக்கள் சக்தியுடன் பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு விளை ஏனென்றால் ஐந்து ஆண்டுகள் என்று கூறிப்பது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் எமக்கான ஆதரவு பன்மடங்கு பெருகும் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது ஏனென்றால் மக்களுக்கு பங்கம் விளைவிக்காத ஒரு ஆட்சியை செய்வோமானால் நாட்டில் இனவாதம் இல்லாத ஆட்சியை கொள்வோமானால் இரும்பவும் தேசிய மக்கள் சக்தி தான் இந்த நாட்டில் இருக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது ஏனென்றால் இந்த நாடு எளிமேலும் இலவாத வரையில் செல்லுமானால் இந்த நாடு உமக்கு முன்னேறாத நம்பிக்கை இருக்கிறது இலவாதத்தை கைவிட்டு தற்கான அரசியலுக்கு முகப்படுத்தும்படி தமிழ் அரசியல் பாதையில் இருக்கிறது இவ்வாறான கோடி கொய்களை மக்களுக்கு செய்யாதீர்கள் ஏனென்றால் எதிர்கால சந்ததிப்பில் நல்லதொரு நாட்டை உருவாக்குவதற்கு தேசிய மக்கள் காடு அதற்கான ஒத்துழைப்பை தயார்கள்